எங்களை விட்டு விடுங்கள் என்று கதறல், வெளிநாட்டுக்கு தப்பி ஓடும் கொடுமை, பாகிஸ்தான் காலியாகிறது. இந்த மூன்று விஷயங்களை தான் இந்த வீடியோ நம்ம விரிவா பார்க்க போறோங்க. வெளிநாட்டுக்கு யாரெல்லாம் தப்பி ஓடுறாங்க அப்படின்ற விஷயத்தை நீங்க பாருங்க. அதற்கு பிறகு எங்களை விட்டுருங்க அப்படின்னு கதறினவங்க யாரு அப்படின்ற விஷயத்தையும் சொல்ல போறோம். பாகிஸ்தான் காலி ஆகுதுன்னு சொன்னோம் இல்லையா, எப்படி காலி ஆகுது அப்படின்ற விஷயத்தையும் தெளிவா பார்க்கலாம். அதையெல்லாம் தாண்டி ஊடகங்களுக்கு இந்திய அரசாங்கமானது கட்டுப்பாடு விதித்திருக்கிறது எதற்காக என்ற விஷயத்திலும் விரிவாக பார்க்கலாம். அதையெல்லாம் தாண்டி பெகல்காமில் தாக்குதல் தொடுத்தாங்க இல்லையா, அந்த தாக்குதல் எதனால நடந்தது இப்பதான் உண்மையானது வெளியாகி இருக்கிறது. ஏன்னா மோடி அரசாங்கத்தின் மீதும் ராணுவத்தின் மீதும் உள்துறை அமைச்சகத்தின் மீதும் பெரிய பழியை சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு காஷ்மீர்ல தாக்குதல் நடப்பதற்கு யார் காரணம் என்ற விஷயமானது வெளியாயிருக்குது. அதையும் உங்ககிட்ட நான் சேர்த்து சொல்ல போறேன். அதற்கு முன்பாக இந்த விவசாயியுடைய யூடியூப் சேனல்ல இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க முதல்ல ஒரு வீடியோ பார்த்து வந்துருங்க. அதற்கு பிறகு முழு விவரத்தையும் நான் உங்ககிட்ட சொல்றேன்.
பாகிஸ்தான் ராணுவ தளபதியின் குடும்பம் தனியார் ஜெட்டிலே பாகிஸ்தானின் விமான படைத்தளத்திலிருந்து ரகசியமாக வெளிநாட்டிற்கு பறந்திருக்கிறது. பாகிஸ்தான் ராணுவ தளபதி ஆசிப் முனீர் ஆசிம் முனீர் அவருடைய குடும்பம் மட்டுமல்ல, பல முக்கிய பாகிஸ்தான் ராணுவ அதிகாரியின் குடும்பங்கள் மட்டும் தற்போது தனியார் ஜெட்களில் இங்கிலாந்து மற்றும் அமெரிக்காவுக்கு பறந்து சென்றிருப்பதாக ஒரு தகவல் கிடைத்திருக்கிறது.
எந்த அளவுக்கு சுயநலம் இருக்கு பாருங்க. நாம செத்தாலும் பரவாயில்ல, நம்ம குடும்பத்துல இருக்கிறவங்க வெளிநாட்டுல போயிட்டு பிழைச்சிக்கிட்டோம் அப்படின்னு ராணுவ தளபதிகள், அரசியல் தலைவருடைய குடும்பங்கள் எல்லாம் வெளியேறி கொண்டிருக்கின்றார்கள் தனியார் விமானத்தின் மூலமாக. இதிலிருந்து நாம என்ன தெரிஞ்சுக்கலாம்னு கேட்டீங்கன்னா, இந்தியா பாகிஸ்தானை சும்மா விடாது. கண்டிப்பா அரசியல் தலைவர்களையும் ராணுவ தளபதிகளையும் வேட்டையாட போறாங்க. தொடர்ச்சியாக இந்தியாவுக்கு எதிராக பயங்கரவாதத்தை ஊக்குவிக்கிறவங்க இன்னைக்கு இருக்கக்கூடிய ராணுவ தளபதிகளும் ராணுவமும் தான், அரசியல் தலைவர்களும் அரசியல் தலைவர்களுடைய வாரிசுகளும் தான். இவங்களை ஒழிச்சாவே வந்து பாத்தீங்கன்னா பாகிஸ்தான் பயங்கரவாதிகள் கூடாரமாக மாறாது. தொடர்ச்சியாக பயங்கரவாதிகளை அழிச்சுக்கிட்டே இருப்பதை விட இந்த அரசியல் தலைவர்களையும் ராணுவத்தையும் அழிச்சோம்னா புதுசா பயங்கரவாத தளமாக பாகிஸ்தான் மாறாது. பயங்கரவாதிகளை அழிப்பதை விட அரசியல் தலைவர்களை தான் இந்தியா அழிக்குது. அதனால தேவையில்லாம பயங்கரவாதிகளை நம்ம நாட்டுல வளர்க்க வேண்டாம் அப்படின்னு அரசியல் தலைவர்கள் புதுசா வரவங்க நினைப்பாங்க. அதற்காக இந்தியாவுடைய அடுத்த குறி ராணுவம், அதுக்கடுத்தது பாகிஸ்தான் அரசியல் தலைவர்கள் தான். சோ நாம செத்தாலும் பரவாயில்ல, நம்ம குடும்பம் நல்லா இருக்கட்டும் அப்படின்றதுக்காக இந்தியாவுடைய பெரிய நடவடிக்கைக்கு பயந்து எல்லாரும் வெளிநாடு தப்பிக்கிட்டு இருக்கிறாங்க.
இதற்கு இடையில சாமியை எங்களை விட்டுரு அப்படின்னு இந்தியா கிட்ட கெஞ்சி இருக்கிறாங்க. யார் யாருன்னு பார்க்கலாம். முதல்ல பாகிஸ்தானுடைய பிரதமர் ஷபாஸ் ஷெரீப் அவர் நேத்தே ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டிருந்தாரு. இன்னைக்கு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை விட்டிருக்கிறார். நேத்து விட்ட ஸ்டேட்மெண்ட் என்னன்னு தெரியும். வெளிப்படையான நியாயமான பேச்சுவார்த்தைக்கு நாங்க தயாரு அப்படின்னு ஷபாஸ் ஷெரீப் அவர்கள் சொன்னாரு. உங்க எல்லாருக்குமே தெரியும். ஆனா இன்னைக்கு என்ன ஸ்டேட்மெண்ட்டை சொல்லிருக்கான்னு கேட்டீங்கன்னா, ஐயா யார் தாக்குதல் தொடுத்தாங்க என்ற விஷயத்த நடுநிலையான வெளிப்படையான ஒரு விசாரணை மூலமாக தெரிஞ்சுக்கலாமே. நாங்க விசாரணைக்கு முழு ஒத்துழைக்கிறோமே, ஏன் நம்ம ரெண்டு நாடும் மோதிக்கணும், வேணாவே அப்படின்னு வந்து இந்தியா கிட்ட பாகிஸ்தான் பிரதமர் வந்து வேண்டுகோள் வைத்திருக்கின்றார். நாங்க விசாரணைக்கு ரெடியா இருக்கிறோம், நீங்க கேட்கறதுக்கெல்லாம் நாங்க பதில் சொல்றோம், தேவையில்லாம சண்டை வேண்டாம் அப்படின்னு பாகிஸ்தானுடைய பிரதமர் இந்தியாவிடத்துல வேண்டுகோள் வச்சிருக்கிறாரு. எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்க இந்தியா மீது தாக்குதல் தொடுக்கல, அதை தயவு செய்து இந்தியா புரிஞ்சுக்கணும். யார் தாக்குதல் தொடுத்தாலும் சரி பாகிஸ்தான் மீது பழி போடுறீங்க, அதனால பழிய சுமக்க நாங்க தயாரா இல்லை. இந்த பழியின் மூலமாக எங்க மீது தாக்குதல் தொடுத்து நாங்க ஏன் கொடுமையை அனுபவிக்கணும்? நீங்க எந்த மாதிரி விசாரணை வேணாலும் வச்சுங்க, ஆனா அந்த விசாரணை நடுநிலையா இருக்கணும், நேர்மையா இருக்கணும், அவ்வளவுதான். யாரை கொண்டு வேண்டுமானாலும் விசாரணை செய்யுங்க, நாங்க ஒத்துழைக்கிறோம் அப்படின்னு பாகிஸ்தானுடைய அதிபர் சொல்லி இருக்கிறாரு. இதுக்கு என்ன அவசியம் வந்தது? இந்தியா வந்து பாத்தீங்கன்னா பொருளாதார ரீதியாகத்தான் நடவடிக்கை எடுத்திருக்கிறது. அதற்குள்ளாக விசாரணைக்கு தயாரு, இரண்டாவது மூன்றாம் தரப்பு பேச்சுவார்த்தைக்கு தயார் என்று பாகிஸ்தான் இறங்கி வர காரணம் என்ன அப்படின்னு சொல்லும் பொழுது பாகிஸ்தானுடைய பொருளாதார வலிமை தான் இதுக்கெல்லாம் காரணம். ராணுவத்து இடத்துல வந்து பாத்தீங்கன்னா புதிய ஆயுதங்கள் இல்லை என்பதுதான் உண்மை. அதையெல்லாம் தாண்டி பாகிஸ்தான் ராணுவத்தினால வந்து தாலிபான்களையே எதிர்கொள்ள முடியல. ஆப்கான் எல்லையில வந்து பாகிஸ்தான் ராணுவத்தினர் தாலிபானுடன் சண்டை போட்டு புறமுதுகிட்டு ஓடி வந்தார்கள் ஆயிரம் ராணுவ வீரர்கள். தாலிபான் கிட்ட என்ன ஆயுதம் இருக்குது? அவங்க கிட்டயே வந்து பாகிஸ்தான் ராணுவமானது சண்டை போட்டு ஜெயிக்க முடியலன்னா இந்தியா கிட்ட சண்டை போட்டு ஜெயிக்க முடியுமா? இந்தியா பொருளாதார வல்லமையும் கொண்டது, புதிய புதிய ஆயுத தொழில்நுட்பத்தையும் கையில் வச்சிருக்குது. சீனாவே இந்தியாவிடம் அஞ்சுகின்ற போது நாம அதுடன் சண்டை போட்டு ஜெயிக்க முடியுமா அப்படின்றதுதான் பாகிஸ்தான் பிரதமருடைய எண்ணம். இன்னைக்கும் பலுச்சி மக்களா இருந்தாலும் சரி, சிந்து மக்களா இருந்தாலும் சரி, பாகிஸ்தானுடன் இணைந்தில்லை, அவங்க தனி அரசாங்கம் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ போர் நடவடிக்கை என்று சொன்ன பிறகு பாகிஸ்தானை கழட்டி விட்டுருவாங்க. அவங்க பதட்டமான சூழ்நிலையில தனி நாடாக அறிவித்தாலும் அறிவித்துக் கொள்ளலாம் சிந்து பகுதியும் பலூச் பகுதியும். அதனால தேவையில்லாம இந்தியாவுடன் மோதுவது பாகிஸ்தான் உடைந்து போறதுக்கான ஒரு வழியா இருக்கும். அதனால விசாரணைக்கு ஒத்துக்கிறோமே, நீ யார வேண்டுமானாலும் வச்சு விசாரணை பண்ணிக்க அப்படின்னு பாகிஸ்தான் பிரதமர் வந்து எங்களை விட்டுருப்பா அப்படின்னு இறங்கி வந்திருக்கின்றார்.
பாகிஸ்தான் பிரதமரே இந்தியா கிட்ட இறங்கி வந்ததுனால இவங்க தான் இந்தியா மீது தாக்குதல் தொடுத்திருப்பாங்க அப்படின்னு சந்தேகிக்கக்கூடிய லஷ்கர் இ தொய்பா அமைப்பும் சரி, அதே மாதிரி அதனுடைய துணை அமைப்பான த ரெசிடென்ட் ஃப்ரண்ட் இருக்கு இல்லையா, அவங்களும் இந்தியாவுக்கிட்ட ஒரு வேண்டுகோள் வச்சிருக்காங்க. என்னன்னு பார்க்கும் பொழுது லஷ்கர் இ தொய்பாவுடைய தலைமை தளபதி வந்து, ஏப்பா இந்த தாக்குதலை நாங்க செய்யவே இல்லப்பா, இது கோழைத்தனமானதுப்பா, நாங்க இந்திய ராணுவத்திடத்துல மோதுவோம், இந்தியாவிடம் மோதுவோம், ஆனா வந்திருக்கக்கூடிய அப்பாவிகள் இடத்துல நாங்க மோத மாட்டோம், எங்களுடைய வழிமுறையே கிடையாது. காஷ்மீர் சுதந்திரத்துக்காக எங்களுடைய போராட்டத்தை கொச்சப்படுத்தும் விதமாக இந்தியா லஷ்கர் இ தொய்பா தான் வந்து பாத்தீங்கன்னா அப்பாவி மக்களை சுட்டு கொண்டுச்சு என்று பழி போடுறாங்க. அவங்க துடி துடித்து இறக்கின்ற காட்சிகளை தொலைக்காட்சியில் பார்க்கின்ற போது எங்களுக்கு மனம் வேதனை அடைந்தது என்று அழுதுகிட்டே வந்து பாத்தீங்கன்னா லஷ்கர் இ தொய்பா அமைப்பானது வீடியோ வெளியிட்டு இருந்தது, நாங்க செய்யவே இல்லைன்னு சொல்லிட்டு. ஆனா த ரெசிடென்ட் ஃப்ரண்ட் என்ற அமைப்பானது தன்னுடைய இணையதளத்துல நாங்க தான் வந்து பாத்தீங்கன்னா பெகல்காமல தாக்குதலை தொடுத்தோம் அப்படின்னு சொன்னாங்க. அதனால்தான் இந்தியா வந்து பாத்தீங்கன்னா த ரெசிடென்ட் ஃப்ரண்ட்டை குறி வைத்தது. நேத்து என்ன நடந்திருக்கு தெரியுமா? த ரெசிடென்ட் ஃப்ரண்ட் ஆனது ஐயோ நாங்களா தாக்குதலா, யார் மீது, செய்யவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு கதறி இருக்கின்றார்கள். இந்தியா கேட்கின்ற ஒரே ஒரு கேள்விதான், ஏயா உங்களுடைய இணையதளத்துல தானே பெகல்காமல நாங்க தான் தாக்குதல் தொடுத்தோம் அப்படின்னு போட்டிருந்தீங்க, இன்னைக்கு திடீர்னு வந்து நாங்க தாக்குதலே தொடுக்கல, இந்தியா எங்க மீது பழி போடுது அப்படின்னு சொல்றீங்களே, எப்படி நம்ப முடியும் அப்படின்னு இந்தியா கேட்கிறது. அதுக்கு த ரெசிடென்ட் ஃப்ரண்ட் அந்த அமைப்பானது என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, எங்க இணையதளத்தை யாரோ ஆக்ட் பண்ணிருக்காங்க, அப்படி ஆக்ட் பண்ணி அதுல நாங்க தான் பெகல்காமல தாக்குதல் தொடுத்தோம் என்ற செய்தியை போட்டாங்க. ஆக்சுவலா அது நாங்க போடல, நாங்க இந்த செய்தியை ஆடிட்டிங் பண்ணுகின்ற போது இதுல யாரா செய்தி போட்டிருப்பாங்க அப்படின்னு பார்க்கும்போது இந்திய ராணுவமும் இல்லைன்னு வச்சுங்களேன், இந்திய உளவுத்துறை தான் வந்து பாத்தீங்கன்னா எங்க இணையதளத்தை ஆக்ட் பண்ணி செய்தி போட்டிருக்காங்க அப்படின்னு த ரெசிடென்ட் ஃப்ரண்ட் ஆனது இந்தியா கிட்ட விளக்கம் அளித்திருக்கிறது. சத்தியமாக நாங்க அரசியல் ரீதியான போராட்டத்தை தான் முன்னெடுப்போம். பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் அரசியல் ரீதியாக போராட்டத்துக்கு தான் உதவி பண்ணுது. காஷ்மீரை நாங்க இந்தியாவில் வந்து விடுவிப்பதுக்காக அரசியல் ரீதியாக தான் போராட்டம் நடத்துறோம், நாங்க ஆயுதமே ஏந்தல, தயவு செய்து எங்க மீது பழி போடாதீங்க அப்படின்னு எங்களை விட்டுருங்களேன். த ரெசிடென்ட் ஃப்ரண்ட் ஆனது கெஞ்சி இருக்கிறது. இந்தியா கேட்பது ஒன்னே ஒன்று தான், என்னையா தாக்குதல் நடந்து ஆறு நாள் ஆச்சு, ஆறு நாள் வரைக்கும் எந்தவித மறுப்பும் தெரிவிக்காம மாற நிமித்திக்கிட்டு நாங்க தான் செஞ்சோம் நாங்க தான் செஞ்சோம்னு சொன்னீங்க. ஏன் ஆறு நாளா நீங்க ஆடிட்டிங் பண்ணலையா? இல்ல ஆறு நாளா உங்க இணையதளத்துல இருந்த செய்திகளை பார்க்கலையா? இப்ப வந்து நாங்க பண்ணலன்னு சொல்றீங்களே ஏயா அப்படின்னு வந்து இந்தியா கேட்கிறது. நீ எப்படிதான் கதர்னாலும் சரி, பாகிஸ்தான் பிரதமர் கதர்னாலும் சரி, லஷ்கர் இ தொய்பாவுடைய தலைவர் கதர்னாலும் சரி, த ரெசிடென்ட் ஃப்ரண்ட் கதர்னாலும் சரி, இந்தியா இறங்கியாச்சு, உங்களை ஒழிக்காம விட மாட்டோம் அப்படின்னு வந்து இந்தியா பதிலடி கொடுத்திருக்கிறது.
இதற்கிடையில எல்ஓசிக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய மக்களை பொறுத்த வரைக்கும் கோதுமைகளை அவசர அவசரமாக அறுவடை செய்யறாங்க. ஏற்கனவே எல்லை பகுதியில் இருக்கக்கூடிய இந்தியர்களுக்கு இந்தியா வந்து பாத்தீங்கன்னா குகையை வந்து கட்டி கொடுத்துருக்குது, பங்கர்களை கட்டி கொடுத்துருக்குது. அந்த பங்கர்களை எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா காஷ்மீரில் இருக்கக்கூடிய இந்தியர்கள் சுத்தம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். போர் தொடங்கிச்சுன்னு வச்சுங்களேன், அதை நாம போய் தங்கிக் கொள்வதற்கு ராணுவமே வந்து பாத்தீங்கன்னா பல பதுங்கு குழிகளை சுத்தம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இதெல்லாம் என்னத்தை காட்டுது அப்படின்னு கேட்டா, பாகிஸ்தான் மீது இந்தியா பெரிய நடவடிக்கையில இறங்க போறாங்க அப்படின்றது நல்லா தெரியுது. எல்லையில ராணுவம் குவிவதனாலும் அங்கங்க இருக்கக்கூடிய பங்கர்களை ராணுவம் சுத்தம் செய்வதனாலும் பொதுமக்களை இந்த தேதியிலிருந்து இந்த தேதி வரைக்கும் பங்கருக்குள்ள இருங்க, அதுக்கு தேவையான பொருட்களை உள்ளே எடுத்து வச்சுக்கோங்க அப்படின்னு இந்தியா சொல்வதும் இந்தியா பொறுத்த வரைக்கும் பெரிய போருக்கு தயாராகுது என்ற விஷயமா நல்லா தெரியுது. இரண்டாவது, இந்தியா பாகிஸ்தானத்துல போர் செய்ய போதோ இல்லையோ, லஷ்கர் தொய்பாவும் த ரெசிடென்ட் ஃப்ரண்ட் இந்த ரெண்டு அமைப்பையும் காலி பண்ண போறாங்க என்ற விஷயமானது நன்றாக தெரிகிறது. அதற்கு அதனுடைய நெட்வொர்க்கை ஒட்டுமொத்தமாக இந்தியா கண்டறிந்திருக்கிறது. மொத்தமாக காலி பண்ண போறாங்க போல இருக்குது. அதனால தான் இத்தனை நாளும் நாங்க தான் செஞ்சோம் இந்த வீராப்பாடும் என்ற இந்த அமைப்புகள் அத்தனையும் நாங்க செய்யவே இல்லப்பா, இந்தியா எங்களை பழிவாங்க பாக்குது. அதனுடைய உள்நாட்டு பாதுகாப்பை கோட்டை விட்டுட்டு, உளவுத்துறை விஷயங்களை கோட்டை விட்டுட்டு இப்போ எங்க கிட்ட வந்து நீ தான் செஞ்ச ஒத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு பழி போட்டு எங்களை அழிக்க பாக்குறாங்க, ஒருபோதும் நாங்க செய்யவே இல்லை அப்படின்னு கதறி இருக்கின்றார்கள். சோ ஒட்டுமொத்தமாக அரசியல் தலைவர்களும் ராணுவ தளபதிகளும் அந்த நாட்டை விட்டு வெளியேறுவதும், அந்த பொதுமக்களும் வந்து பாத்தீங்கன்னா இந்தியா என்ன செய்யுமோ என்ற அச்சத்தில் இருப்பனால பாகிஸ்தானே இன்னைக்கு காலியா தான் கிடக்குது. பெகல்காம்ல ஏன் தாக்குதல் நடந்தது என்று பார்க்கின்ற போது, இந்த பெகல்காம் பகுதியை பொறுத்த வரைக்கும் மூடப்பட்ட ஒரு பகுதியாக இருந்திருக்கிறது. ஏன்னா நல்ல சுற்றுலா தலம் தான், இல்லைன்னு சொல்லல. ஆனா மக்கள் அங்க கூடுனாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்படி கூடுகின்ற பொழுது என்ன நடக்குன்னு பார்த்தா மக்கள் கூட்டத்துல பயங்கரவாதிகள் வந்து தாக்குதல் தொடுப்பாங்க. சோ ராணுவம் அந்த பகுதியை அணுக முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குது. கழுதையோ குதிரையோ அல்லது வேற மாதிரியான போக்குவரத்து சாதனத்தின் அடிப்படையில தான் ராணுவம் அங்க போக வேண்டியதா இருக்குது. போதிய பாதுகாப்பு கொடுக்க முடியாது. அப்படின்னால அந்த பெகல்காம வந்து பாத்தீங்கன்னா தடை செய்யப்பட்ட பகுதியாக இந்திய ராணுவமும் இந்திய அரசாங்கமும் அறிவித்திருந்தது. ஆனா மாநில அரசாங்கம் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு நம்முடைய உமர் அப்துல்லா அவர்கள் சுற்றுலாவுக்கு இந்திய அரசாங்கத்திடம் தெரிவிக்காம அந்த பகுதியை திறந்து விட்டிருக்கார். இப்படி திறந்து விட்டதுதான் வந்து பாத்தீங்கன்னா தாக்குதல் நடைபெறுவதற்கான ஒரு வழியாக போச்சு. உள்ளூர் மக்களே வந்து பெகல்காம பயன்படுத்திக்கிட்டு இருந்தாங்க, ஆடு மாடு மேய்ச்சிக்கிட்டு இருந்தாங்க, அந்த பகுதியில போய் விளையாடிக்கிட்டு இருந்தாங்க, பொழுதை கழிச்சுக்கிட்டே இருந்தாங்க. ஆனா அங்க சுற்றுலா பயணிகளும் அனுமதித்ததுனால கூட்டம் கூடுறதுனால அங்க தீவிரவாதி வந்திருக்காங்க. அப்படி திறந்து விட்டதை ராணுவத்துக்கிட்ட சொல்லியிருந்தாங்கன்னா போதிய பாதுகாப்பு வழங்கியிருக்க வாய்ப்பு இருக்குது. தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்னு எங்க தப்பு நடந்தது என்ற விஷயத்தை இந்தியா இப்போ கண்டறிந்திருக்கிறது. சோ இந்தியா எல்லை முழுவதும் பாதுகாப்பு பணிகள் இருக்கிறாங்க.
இரண்டாவது, ஊடகங்களுக்கும் ஒரு கட்டுப்பாடு விதித்திருக்கின்றார்கள். நபாரப்பா, பொறுப்பற்ற தனமாக செய்திகளை விடாதீங்க. அதிகாரப்பூர்வமாக ராணுவ செய்தித்தளம் இருக்குது, அவங்க சொல்றதை மட்டும் வெளியிடுங்க. மூன்றாவது, போர் சூழலையோ இல்லை எல்லை ஒட்டி இருக்க பகுதியோ வந்து பாத்தீங்கன்னா நேரலை பண்ணாதீங்க அப்படின்னு ஊடகங்களுக்கு வந்து அறிவித்திருக்காங்க. நீங்க காட்மண்டு விமான கடத்தலா இருந்தாலும் சரி, அதே மாதிரி பார்லிமெண்ட் தாக்குதலா இருந்தாலும் சரி, பூஞ்சி தாக்குதலா இருந்தாலும் சரி, அதே மும்பை தாக்குதலா இருந்தாலும் சரி, இந்த மாதிரியான ஒட்டுமொத்த தாக்குதலையும் நீங்க அருகாமையிலிருந்து நேரலை பண்ணதுனால பல்வேறுபட்ட பிரச்சனையை நாம எதிர்கொண்டோம். அதனால இனி பதட்டமான விஷயங்களை ஏஎன்ஐ செய்தி நிறுவனமானது அதிகாரப்பூர்வமாக ஒளிபரப்பு பண்ணும். அதை பார்த்து நீங்க ஒளிபரப்பு பண்ணுங்க. இல்லைன்னு வச்சுங்களேன், ராணுவ செய்திகள் வரும், அதை பார்த்து ஒளிபரப்பு பண்ணுங்க. பொறுப்பற்ற முறையில செய்திகளை வெளியிடாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது, இந்திய அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய வெளிநாட்டவர் யாரு மொத்த பேரையும் கணக்கெடுங்க. அவங்க சட்டவிரோதமா தங்கியிருந்தாங்கன்னா அவங்க நாட்டை விட்டே வெளியேற்றுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. மொத்தத்துல வங்க தேசத்தினரும் இங்கிருந்து வெளியேற போறாங்க அப்படின்றதுல மாற்று கருத்து கிடையாது. இதுவரைக்கும் பாகிஸ்தானுக்கு எதிராக இந்தியா என்ன பண்ண போகுது அப்படின்ற விஷயத்தை பத்தி பேசணும். எங்களை எதுவும் பண்ணாதீங்க அப்படின்னு கெஞ்சின விஷயத்தை பத்தி நம்ம பார்த்தோம். பாகிஸ்தானுடைய பலவீனங்களை பத்தி பார்த்தோம். ஆனா இப்போதைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய துரோகிகளை பற்றி நம்ம பார்க்க போறோம். கல்புரிக்கி மாவட்டத்துல அங்க இருக்கக்கூடிய மக்களை பொறுத்த வரைக்கும் குறிப்பா அனுமன் சேனா இல்லனா விஸ்வ இந்து பரிஷத், இவங்க ரெண்டு பேரும் பாகிஸ்தானுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் விதமாக சாலையிலும் அதற்கு பிறகு தெருக்களிலும் வந்து பாகிஸ்தானுடைய கொடியை கீழே பதித்திருக்கின்றார்கள். பயங்கரவாதிகளுக்கு ஆதரவளிக்கக்கூடிய நாட்டை எப்படி வேண்டுமானாலும் என்ன வேண்டுமானாலும் வச்சு செய்யலாம். சர்வதேச சட்டமானது அதற்கான வழிமுறையை சொல்லுது. அப்படிதான் நடந்துக்கணும் அப்படின்னு அறிவுறுத்துது. அதனால பாகிஸ்தானை ரெண்டுல ஒண்ணு பண்ணணும் என்பதற்காகத்தான், பாகிஸ்தானுடைய உண்மையான முகத்தை தோலுரித்து காட்டணும் என்பதற்காகத்தான் அனுமன் சேனா மற்றும் விஸ்வ இந்து பரிஷத்தானது கீழே கொடிகளை ஒட்டி இருக்குது. ஆனா பாருங்க, ரெண்டு பெண்மணிகள் எந்த அளவுக்கு அந்த கொடிகளை பற்றுடன் வந்து பிடித்து எடுத்துட்டு போறாங்க பாருங்க. துன்றதெல்லாம் இங்க, வேலை பார்ப்பதெல்லாம் இங்க, சம்பாதிப்பதெல்லாம் இங்க, வாழ்வதெல்லாம் அமைதியா இங்க, வளமா இருப்பதெல்லாம் இங்க. ஆனா விசுவாசம் எங்க இருக்கு பாத்தீங்களா? பாகிஸ்தான் கிட்ட இருக்குது. அன்னைக்கே மத ரீதியா எங்களுக்கு ஒரு நாடு வேண்டும் என்று கேட்டாங்க. நிம்மதியா போயிருக்கலாம் அவங்க. இங்க இருக்கிறவங்களும் நிம்மதியா இருந்திருப்பாங்க. ஆனா யாரோ தவறு செய்து விட்டார்கள் என்றுதான் என்ன தோன்றுகிறது. ஏன்னா மனசெல்லாம் அங்கிருந்துகிட்டு உடல் மட்டும் இங்கிருந்தா எப்படி? பாகிஸ்தான்காரன் இருபத்தி ஆறு பேரை சுட்டு தள்ளி இருக்கிறான் பயங்கரவாதிகளை வச்சு. அதற்கு யாரும் ஆதங்கப்படலை, வருத்தப்படலை. ஆனாலும் கீழே கொடி இருக்கிறதாம், அதை மிதித்து விடுகின்றார்களாம். இவர்களுக்கு அவ்வளோ பெரிய அக்கறை வந்துருச்சாம். உண்ட வீட்டுக்கு ரெண்டகம் பண்றாங்களே, இதெல்லாம் நியாயமா இருக்குமா? அதாவது நீங்க இந்த வீடியோக்களை பார்த்துக்கிட்டே வந்தீங்கன்னா நல்லா தெரியும், காவல்துறையினர் கூட அந்த கொடி மேலதான் நடந்துகிட்டே போறாங்க. ஆனாலும் ஒரு பெண்மணி இஸ்லாமியர் அந்த வாகனத்தை எப்படி லாவகமாக அந்த கொடியில ஏத்தாம கடந்து போறாங்கன்னு பாருங்க. ஸோ ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களுக்கும் பாகிஸ்தான் மீது பாசமா இல்ல பிரச்சனை எதுவும் வந்துடக்கூடாது என்பதனால தொடர்ந்து நம்ம மாநிலம் ஏன் சர்ச்சையில முழுகணும் அப்படின்றதுனால இந்த கொடிகளை அகற்றுகின்றார்களா, இந்த கொடி மேல ஏத்தலையா என்று நமக்கு தெரியல. இவ்வளோ பேர் கடந்து போகின்ற போது அங்கே எந்தவித பிரச்சனையும் இல்லாத பொழுது இவங்க மட்டும் ஏறிட்டு போனா அப்படி என்ன பிரச்சனை வரும்? அப்போ இஸ்லாமிய அடிப்படைவாதிகள் இந்து இந்த கொடி மேல நடந்து போவான், இஸ்லாம் பெண்ணா இருக்கக்கூடிய நீ ஏன் ஏத்தனே அப்படின்னு சொல்லிட்டு அந்த இஸ்லாம் பெண்ணை கேட்பாங்களா? எப்படி பிரச்சனை வரும்? எனக்கு ஒண்ணுமே புரியல. அதனால பாகிஸ்தானை பழி வாங்குவதை விட நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய துரோகிகளை பழி வாங்கணும்னு வச்சுக்கோங்களேன், நிச்சயமாக பயங்கரவாத செயலானது எல்லையில ஒடுக்கப்படும். அதனால நாடு முழுவதும் இருக்கக்கூடிய துரோகிகளையும் விரோதிகளையும் கண்டறிந்து நாட்டை விட்டு வெளியேற்றணும், இல்லை அவங்களுக்குரிய தண்டனையை கொடுக்கணும். நாடு தான் முக்கியம், மற்றது எல்லாம் அப்புறம்தான் என்பதை சொல்லி புரிய வைக்கணும். நாட்டை நேசிக்காத எவனும் இந்த நாட்டில் இருக்கக்கூடாது என்று துரத்தி அடிக்கணும். ஏன்னா பயங்கரவாதிக்கு ஆதரவாக இருக்கவே கூடாது. பாகிஸ்தான் மக்கள் வந்து இந்தியாவுக்கு எதிராக இருக்கின்றார்களா தெரியாது. காஷ்மீர் மக்கள் இஸ்லாமியர்கள் இந்தியாவுக்கு எதிராக இருக்கின்றார்களா தெரியாது. இந்துக்களுக்கு எதிராக இஸ்லாமியர் இருக்காங்களா தெரியாது. ஆனா பயங்கரவாதிகளும் பயங்கரவாதத்துக்கு ஆதரவளிக்கக்கூடிய பாகிஸ்தான் அரசும் இந்தியாவுக்கு எதிராக, இந்துக்களுக்கு எதிராக, இந்திய மக்களுக்கு எதிராக இருக்குது. ஸோ அவன் நாட்டு கொடி எப்படி வேண்டுமானாலும் போகலாம் நம்ம நாட்டில். ஆனால் அதன் மீது அக்கறை கொள்வது எப்படி எடுத்துக்கொள்வது? உங்கள் கருத்தையே சொல்லுங்க. ஏற்கனவே நாட்டை என்னால் காப்பாற்ற முடியாது, என் குடும்பத்தை மட்டும்தான் காப்பாற்ற முடியும்னு சொல்லிட்டு அவன்லாம் ஓட்டம் பிடிச்சு வெளிநாட்டு போய் தஞ்சம் அடைஞ்சிருக்கான். இங்கே இருக்கிறவன் என்னடான்னு கேட்டா துண்ணு புட்டு கொடியை காப்பாத்துறானா, கீழே மிதிச்சிடுறாங்களாம். இது என்ன மாதிரியான மனநிலை என்று தெரியல. உங்க கருத்தை சொல்லுங்க. நன்றி நண்பர்களே.